Salem இளைஞரணி மாநாட்டை முடிச்சுட்டு மீண்டும் நாம் சந்திக்கிறோம். சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடு அமைந்தது. அதற்கு முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நம்முடைய கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்பது நான் சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கு. கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசு தான் ஆட்சி செய்யாத பிற மாநில அரசுகளை ஒன்றிய அரசு தான் ஆட்சி செய்யாத ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படிலாம் செயல்படுது செயல்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. எனவே வர்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதுவும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நம்ம ஜெயித்தோம். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதை தவற விட்டுட்டோம். பதினோரு தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் சேலம் மாவட்டத்தில் நம்ம ஜெயித்தோம். அதற்கு காரணம் நம்ம கிட்ட இல்லாத அந்த ஒற்றுமை, அனைவரும் சேர்ந்து அந்த வெற்றியை தவற விட்டுட்டோம். வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தவறை நாம் மீண்டும் செய்யக்கூடாது. அதற்கு நம்மகிட்ட ஒற்றுமையை ஒன்றா சேர்ந்து ஈகோ இல்லாமல் தனித்தனி அணியாக இல்லாமல் அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சந்தி சந்தித்து பேசணும்னு தான் நினச்சோம். ஆனால் நேரமின்மை காலமாக இல்லாதனால எங்கெங்கே அந்த ஒருங்கிணைப்பு இல்லையோ அங்கெல்லாம் நம்ம அனைவரையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறோம். பேசாத அனைவரையும் நாங்கள் வந்து உங்ககிட்ட அந்த ஒருங்கிணைப்பு இருக்குது, அதனால தான் உங்களை சந்திக்க முடியல. எனவே யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏற்கனவே நமக்கு வந்து நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்முடைய மாநில உரிமைகள்லாம் பறிக்கிறாங்க. இந்த தேர்தலில் நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம்னா, நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க வெறும் நாடாளுமன்ற தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிற தேர்தல்னு நினச்சிடக்கூடாது. இந்த தேர்தலுடைய வெற்றி அடுத்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு மிக மிக முக்கியம். இதில் ஜெயிச்சாதான் நம்ம அதில் ஜெயிக்க முடியும். எனவே அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம சேலம் மாநாடு வெற்றி மாநாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி வெற்றி பெற்றாதான் சேலம் மாநாடு வெற்றி. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதை வந்து புரிந்து கொண்டு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மறந்து கழக வெற்றி, தேர்தல் வெற்றி மட்டுமே நமக்கு குறிக்கோள். தேர்தலில் இன்னும் வந்து ஒரு நாலைந்து நாட்களில் தேதி சொல்லிடுவாங்க. இன்னொரு ஐம்பத்தஞ்சு நாள் அறுபது நாள், ரெண்டே மாதம்தான் இருக்குது. எனவே அனைவரும் களத்தில் இறங்கி நம்முடைய கழக அரசனுடைய திட்டங்கள், நீங்களே சொன்னீங்க, பல பேர் கேட்கும்போது இந்த திட்டம் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு, இந்த திட்டம் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டம், காலை உணவு திட்டம், இப்படின்னு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். எனவே இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட திருப்பி திருப்பி கொண்டு போய் அதை சேருங்க. சில இடங்கள்ல வந்து நீங்கள் உங்களுடைய குறைகளை சொல்லியிருக்கிறீங்க, கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. இந்த இந்த பகுதியில், இந்த ஊராட்சியில், இந்த ஒன்றியத்தில் இந்த திட்டத்தை வந்து மக்கள் ப அது ப பயனடையலைன்னு சொல்லியிருக்கீங்க. அதையெல்லாம் உங்கள் மாவட்ட கழக செயலர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அந்த திட்ட அந்த குறிப்பெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஏன் அந்த திட்டம் போய் சேரல, அந்த திட்டத்தை அவங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த பணிகளை நான் கண்டிப்பாக செய்கிறேன். நம்முடைய வெற்றி, நம்முடைய க கழக தலைவர் க கலைஞருடைய நூற்றாண்டில் இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது தொகுதி நம்ம ஜெயிச்சாகணும். முக்கியமாக சேலத்தில், எனக்கு மற்ற தொகுதிகள்லாம் எனக்கு கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சேலத்தில் நீங்கள் தான் அந்த வெற்றியை உருவாக்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு நம்முடைய வந்திருந்த மாவட்ட கழக செயலர் அத்தனை பேருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.